வணக்கம், என்னோட பேர் பிரதீப் சங்கர். நான் தஞ்சாவூர் ரேஸோட ஸ்டூடெண்ட்டு. நான் தஞ்சாவூர் தான் என்னோட நேட்டிவ். ஆக்சுவலாக நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் டென் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தேன். டெக்னிக்கல் லீடாக இருந்தேன். ஸோ கொரோனா டைமில் அப்புறம் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். நான் ஒரு டபுள் மைண்டாக தான் வந்தேன். ஆனால் அங்கே இருந்த ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக சொன்னாங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணிட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்த கான்ஃபிடன்ஸ், அதே மாதிரி எக்ஸாம்லாம் ரொம்ப நல்லா வச்சாங்க. மார்க் டெஸ்ட் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ அவங்களோட சப்போர்ட்டில் இப்போ நான் அப்புறமா சரி ஜாபை ஃபுல்லாக ரிசைன் பண்ணிவிட்டு ஃபுல் டைமாக டிஎன்பிஎஸ்சி படித்தேன். ஸோ அங்கே வந்து இப்போ நான் வந்து குரூப் ஃபோர் கிளியர் பண்ணி விஓவாக இருக்கேன். நான் எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு ரிசல்ட் வந்தோடனே ஃபஸ்ட்டு என் ஒய்ஃப் கிட்ட தான் சொன்னேன். அவங்க தான் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஏன்னா இப்போ ஒரு தேர்ட்டி ப்ளஸில் ஜாப் விடுறதுக்கு எந்த ஒய்ஃபும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஒரு எம்என்சியில் நல்ல சேலரியில் இருந்தேன். ஆனால் என்னோடய ட்ரீம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் இவங்க அதுக்கு ஃபுல் கோஆப்ரேஷன் பண்ணாங்க. ஏன்னா சொந்தக்காரங்க யாருமே வந்து என்ன இது லூசுத்தனமான முடிவாக இருக்குது, இப்போ போய் ஜாபை விட்டுட்டு வரலாமாங்கிற மாதிரி பேசினாங்க. ஆனால் என்னோடய ஒய்ஃப் தான் காரணம். அவங்க தான் ஃபுல் சப்போர்ட்டாக, பரவாயில்ல நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க இந்த டைமில் என்கிட்ட அவங்க எதுவுமே கேட்டது கூட இல்லை. ஸோ ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தாங்க. எக்ஸாம் எழுதும்போது அது மாதிரி பசங்க தொல்லை பண்ண எல்லாத்தையும் இவங்க தான் பார்த்துப்பாங்க. ஸோ இவங்களோட சப்போர்ட் ப்ளஸ் மென்டர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஃபேக்கல்ட்டி எல்லாருமே வந்து நல்லா இது பண்ணாங்க. ஸோ ஒரு தனியாகவே ஒரு நல்ல கேர் எடுத்து பண்ணாங்க. அதனால அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Veranda Race வந்து ஒரு என் லைஃப்பில் வந்து ரொம்ப ஒரு பெரிய இடத்துல இருக்குது. So thanks to all the faculty, யூடியூப்பில் வர ஃபேக்கல்ட்டி, இங்கே தஞ்சாவூர் ஃபேக்கல்ட்டி எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க யூடியூப் வீடியோஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. So thanks to all the faculty, thanks to Race.